வணக்கம்ங்க, அனைவருக்கும் இனிய நண்பர்கள் தின நல்வாழ்த்துக்களுங்க. வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. புதுசா நான் ஒரு விஷயத்த சொல்லிட போறது இல்லை. ஆனா அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஆமான்னு தோணுங்க. ஆகஸ்ட் மாசம் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணியுமே அனைவருக்கும் இனிய நண்பர்கள் தின நல்வாழ்த்துக்கள் வருங்க. ஸ்டேட்டஸ் வச்சிருப்பாங்க. ஒரு தினத்தை கொண்டாடுறதே அதுக்கான உரிய நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான். எந்த ரத்த சொந்த பின்னணியுமே இல்லாம நம்மோட ஒரு பத்தாண்டு பதினஞ்சு ஆண்டு இருபது ஆண்டுகள் பயணிக்கிறாங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். நாமளும் அவங்கள அனுசரிச்சு அவங்களும் நம்மளை அனுசரிச்சு வாழக்கூடிய ஒரு அற்புதமான உறவு தாங்க இந்த நட்பு. பள்ளிக்கால நட்பு, கல்லூரி கால நட்பு, வேலை செய்யும் போது நட்பு அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் எத்தனையோ மனிதர்களை சந்திச்சாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு இணக்கமான ஒரு நண்பர்களோடு தான் நாமளும் பயணிப்போம், அவங்களும் நம்மளோட தான் பயணிப்பாங்க. குறிப்பா அந்த கல்லூரி காலங்களில் ஒரு பதினேழு வயசுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள நமக்கு வந்து ஒரு நல்ல நண்பர்கள் கிடைச்சிருப்பாங்க, ஒரு நல்ல தோழி கிடைச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட கல்யாணம் வேலை வெட்டின்னு நாமெல்லாம் அடுத்தடுத்த பாதையில பயணிச்சாலும் இன்னைக்கும் அதே நட்பு அதே உயிரோட்டத்தோட இருக்குமுங்க. மிகப்பெரிய விஷயங்க. வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய எத்தனையோ செல்வங்கள் நமக்கு கிடைக்குங்க. இந்த நட்புங்கிறது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது இல்லைங்க. நான் ஒரு நினைவூட்டலா வந்து இதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கோன்னு ஆசைப்படணுங்க. உண்மையிலுமே நமக்குள்ள இருக்கக்கூடிய குணங்கள், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குணங்களை ரெண்டு பேருமே அனுசரிச்சு ஒரு நல்லது கெட்டதை பேசி ஒரு பதினஞ்சு ஆண்டு இருபது ஆண்டு எந்த ஒரு பிரிவுமே இல்லாம ஒரு மனிதனோட நம்ம வந்து பயணிக்கிறோம்னா அது எவ்வளவு பெரிய பரிசுங்க நமக்கு. ஆனா சில நேரங்கள்ல இந்த நட்புல சில முறிவுகள் ஏற்படுது. காதல் தோல்வி விட இந்த நட்பு முறிவுங்கிறது மிக கொடுமையான வழிங்க. இதை உணர்ந்தவங்களுக்கு ஆமான்னு தோணுங்க. என்ன அப்படின்னு அவங்களுக்கு விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னா நிறைய நட்பு முறிவுகள்ல கேட்கும்போது ரெண்டு பதில் சொல்றாங்க. ஒண்ணு வந்து ஏன்னு தெரியல, நாங்க ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா நல்லா பழகிட்டு இருந்தோம், ஆனா ஏன்னு தெரியல, ஆனா கொஞ்ச காலமாவே என்கிட்ட சரியா பேசுறதில்ல, பேசுறான் ஆனா பழைய மாற இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொரு காரணங்கள் என்னன்னு விசாரிச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நல்லா ஒரு நல்ல தோழன் தோழியா நல்லா பழகிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சில ஒரு இடைவெளி, ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கு. என்ன விசாரிச்சு பார்க்கும்போது அவங்க சொல்றாங்க, அவங்க வந்து புதிய நட்புல பயணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு இருபது வருஷம், ஒரு பதினஞ்சு இருபது வருஷங்கிறது ஒரு பதினேழு வயசுல இருந்துங்க, ஒரு பதினேழு வயசுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு அப்படிங்கிறது நம்மளோட காலங்களை மிக முக்கியமான ஒரு காலகட்டங்கள். இந்த காலகட்டங்களை நம்மளோட சேர்ந்து பயணிச்சிருக்கிறாங்க, நாமளும் அவங்கள அனுசரிச்சு அவங்களும் நம்மளை அனுசரிச்சு பயணிச்சிருக்காங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. அப்படி இருக்கையில புதுசா ஒரு நபர்களை கிடைச்சிட்டாங்களேன்னு பழைய நண்பர்களை நாம் வந்து பழைய நண்பர்களை இழக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பாண்டு மறுபடியும் ஒரு இருபது வருஷம் நாம் புதுசா ஒருத்தர் தேடிட முடியுமான இல்லை. நமக்கு மிகப்பெரிய ஒரு தொய்வு ஏற்பட்ட போது, மனசங்கடம் ஏற்பட்ட போது ஒரே ஒரு போன்ல ஒன்னும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாத, எல்லாம் பார்த்துக்கலான்னு அந்த ஒரே ஒரு ஒத்த வார்த்தை நம் வாழ்க்கையவே மீட்டெடுத்திருக்குங்க. அந்த ஒரு வார்த்தைக்கு சொந்தம் தான் இந்த தோழன் தோழி அப்படிங்கிறது. கிடைச்ச நட்பு என்னும் பொக்கிஷத்தை நம்ம ரொம்ப பாதுகாப்பா வச்சிருக்கணுங்க. இருந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த நட்போட வலியும் வேதனையும். அனைவருக்கும் இனிய நண்பர்கள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கங்க.